Hello friends, welcome to மேட்டூர்பொண்ணு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம்னா, ஆடி ஒன்றுக்கு முதல் நாள் வந்து நான் வீடு க்ளீன் பண்ணுறது தான் பார்த்துட்டு வரோம். இப்போ நான் அன்றைக்கி வந்து என்ன பண்ணேன்னா, வாஷிங் மிஷினில் ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போடலான்ட்டு எல்லாம் எடுத்து போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு தண்ணி திருப்பி விட்டுட்டு நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா, அது ஜெண்டில்னு ஒரு இது, அதை ஊ ஊற்றிட்டு சரி தண்ணி நம்பட்டும் அப்படின்ட்டு நம்ம சரி பாத்திரம்லாம் விளக்கிடலாம் அப்படின்ட்டு வந்தால், கிச்சனுக்குள்ளே வந்தோம்னா பாப்பாங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த தட்டு, அந்த மிளகாயி, சாப்பாடு கொஞ்சம் மீதியானால் சாப்பாடு அப்படியே வச்சுட்டு போயிடுறது. எல்லாம் எடுத்து புழு தண்ணியில் போட்டு வச்சுட்டு, அந்த புழு தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அப்படித்தான் கொண்டு போய் நான் டிச்சிலே ஊற்றுவேன். ஏன்னா இப்போ மாடி மேலே இருக்கிறதுனால டிச்சில் ஊற்றுறதுக்கு நான் நைட்டில் தான், நைட் மோஸ்ட்லி நைட்டில் பத்து மணி பதினோரு மணிக்கு அப்படி கொண்டு போய் ஊற்றுவேன் பார்த்திங்கன்னா. அதனாலேயே சரி அதிகம் கொண்டு போய் எங்கேயும் போடுறதில்ல, டஸ்ட்பினில் கூட அதிகமாக போடுறதில்ல. அப்புறம் எல்லாம் ரொம்ப கொய்யோன்னு கிடந்ததுனால எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் சரி பாட்டெல்லாம் போட்டுவிட்டு ரிமோட்டெல்லாம் இங்கெல்லாம் கிடக்குது, எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாட்டு போட்டு விட்டேன். பாட்டெல்லாம் போட்டு விட்டு, ஏன்னா நம்மளுக்கு வந்து வேலை செய்யும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை செய்கிறதுக்கு பாட்டு இருந்தால் தான் வேலை செஞ்சு முடிக்கிறதே தெரியாது. பாட்டு இருந்தால் அப்படி ஒரு இது. நான் பாட்டுக்கு பாட்டு மட்டும் கேட்டுக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு எல்லா வேலையும் நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். யாருக்காச்சும் பாட்டு கேட்டுட்டு வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு குட்டி டான்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி எல்லாம் பாத்திரத்தெலாம் விளக்கி வச்சிடலாம். ஏன்னா சமையல் வீடு க்ளீன் பண்ணணுன்னா அந்த பாத்திரம் துலக்கி மறுபடியும் அந்த அடுப்பு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் வீட்டை பாதி வேலை முடிஞ்ச மாதிரியே இருக்கும். வீட்டை கூட்டி வீடு வலிக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த பாத்திரம் கழுவுறது இருக்குதுங்களே அதுதான் ரொம்ப பெருசு. பாத்திரம்லாம் தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி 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 ஃபஸ்ட்டு மேலே பாத்திரங்க மேலே கமுத்துறதில் மட்டும் எடுத்து விளக்கி இப்போ தட்டெல்லாம் விளக்கி எடுத்து கமுத்திடலாம் அப்படின்ட்டு தட்டெல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு விளக்கினேன். அப்புறம் பெரிய பெரிய சாமான்லாம் கீழே கூடையில், அதாவது சிங்குக்கு அடியில் கூடை வச்சுருக்கிறேன், அந்த கூடையில் போட்டுருவேன். சிங்குக்கு அடியில் அந்த கூடையில் வச்சுருவேன் பெரிய சாமான்லாம். அப்புறம் குட்டி குட்டி கப்பெல்லாம் லாஸ்ட்டாக, அப்புறமா டம்ளாரு கரண்டியெல்லாம் அப்படி லாஸ்ட்டாக விளக்கிடுவேன். அப்படி தான் ஃபஸ்ட்டு பெருசெல்லாம் விளக்கிட்டு லாஸ்ட்டாக சின்னதாக விளக்குவேன். யாரை அப்படியெல்லாம் பிரித்து விளக்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி அப்படி தான் விளக்குவேன். ஃபஸ்ட்டு தட்டெல்லாம் விளக்கிட்டு அப்புறம் பெரிய சாமான்லாம் கூடையில் போடுறதெல்லாம் விளக்கிட்டு அப்புறமா அந்த கப்பு எல்லாம் விளக்கி வச்சுட்டு மறுபடியும் கரண்டி டம்ளாரு அப்படியெல்லாம் விளக்குவேன். இப்படியெல்லாம் யார் க்ளீன் அப்படி விளக்குவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி ஒன்று முதல் நாள் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஆடி ஒன்று அடுத்த நாள் புதன்கிழமையா ஆடி ஒன்று. அன்னைக்கு வந்து நான் வந்து புதன்கிழமை வந்து கோயிலுக்கு கோயிலுக்கெல்லாம் போகல, வீட்லேயே சாமி கும்பிட்டு நான் வந்து அன்னைக்கு வந்து எனக்கு சீட்டு ஒரு ஐம்பதாயிரரூபா சீட்டு போட்டுக்கிறேன்னா அதுக்கோசரம் அந்த ஐம்பதாயிரரூபா சீட்டு எடுக்கிறதுக்கோசரம் நான் வந்து ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போனதுக்கு அதெல்லாம் வீடியோ என்னால் எடுக்க முடியல. So sorry. இது போயிட்டு புதன்கிழமை போ ஆடி ஒன்று அன்னைக்கு அங்கே போனேன். மதியானமாக கிளம்பி பாப்பாங்களாம் வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து வேலைக்கு போயிருந்தார். அவர் போயிட்டு நைட்டு வந்து பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டாரு. நான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை இல்லை வியாழக்கிழமை கா சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் வந்தேன். வந்தாச்சு. அப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு பாதி ஒரு பேட்ச் முடிஞ்சு காய போட்டேன். விளக்கியும் கழுவிட்டேன். இன்னும் அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணவே இல்லை. சரி க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு பேட்ச் துணி ஓடுது. ஒரு ரெண்டு பேட்ச் போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச்சு, செகண்ட் ஒரு பேட்ச் போட்டு இப்போ செகண்ட் பேட்சுன்னு துணியை துவைச்சி எல்லாம் காய போட்டு வெளியிலெல்லாம் கழுவி விட்டுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் வெளியில் கழுவி விட்டு அப்புறம் வீட்டை வலிச்சு அப்புறம் வீட்டுக்குள்ளே தான் பாத்ரூமுக்கு தான் வீட்டுக்குள்ளேயே தண்ணி ஊற்றுறது. அதனால் சரி அப்புறமா எல்லாம் ஃபஸ்ட்டு சாமி ரூமை துடைச்சிட்டு ரெண்டாவது சமையல் ரூம்பு சமையல் ரூமெல்லாம் தொடை சமையல் ரூமெல்லாம் துடைக்கணும். துடைக்கணும்னு ஏன்னா வீடு வலிக்கிறது வந்து துடைக்கணும் மாப் போடணும் அப்படின்னு சொல்லவே கூடாதாம்மா. வீடு வலிக்கணும் அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா அது என்னமோ ஒரு சாங்கியம் சொல்லுவாங்க. எப்படின்னா வீடு துடைக்கணுன்னா துடைக்கணும்னு சொல்லவே கூடாது. ஏன்னா அப்படியே துடைச்சிக்கிட்டே போயிடுமாமா. அதனால் வீடு வலிக்கணும் அப்படின்னு மட்டும் தான் சொல்லணுமாமா. அப்புறம் வீடெல்லாம் வலிச்சிட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பாப்பாங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்க அப்பா வந்து வேலைக்கு போயிட்டார். நான் மட்டும்தான். அதனால் டக்கு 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 டக்குன்னு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கிழக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கிழக்கானா ரொம்ப பிடிக்கும். கிழக்கா, மாங்காய், நெல்லிக்காய் இது மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். யாருக்கு அதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறம் என்ன சொல்கிறது, வீடெல்லாம் வலிச்சிட்டு நான் குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு வீடெல்லாம் இப்படித்தான் இருக்குது. டிவி ஓடிட்டுருக்கு.
டிவி ஓடிட்டுருக்குது. இப்போ வீடெல்லாம் க்ளீனாக இப்படி தான் இருக்கும் வீடு வலிச்ச பின்னாடி. அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் பிள்ளைங்க வந்தால் மறுபடியும் கொய்யோன்னு ஆகி போயிடும். ஸோ இதுதான் என்னோடய ஆடி முதல் நாள் வியா ஆடிக்கு முத முன்னத்த நாள், ஆடி ஒன்றாந்தேதிக்கு முன்னத்த நாள் விலாகு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இதுவரை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, bye.